நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. ஒசையா நூலினுடைய வார்த்தைகள் முதல் வாசகமாக நம்மோடு பேசுகிறது. என் உள்ளம் கோபத்தை வெறுத்து ஒதுக்குகின்றது. ஆண்டவருடைய பிள்ளைகள் குழந்தைகளைப் போல கடவுளுடைய திட்டத்தை உணர்ந்து செயல்பட அழைக்கப்பட்டு கொண்டே இருக்கும் இந்த வேளையில் ஆண்டவருடைய அன்பு உள்ளத்தை உணர்ந்த பிள்ளைகளாக அவர் நம்மீது அன்பு கொண்ட தெய்வமாக இருக்கிறார். அவர் நம்மை மன்னித்து மன்னித்து ஆசிர்வதிக்கிறார். அவர்களில் நான் எவ்வளவு வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர் நம்மை மீண்டும் மீண்டுமாய் அழைத்து ஆசிர்வதிக்கிறார். இந்த அன்பு தெய்வத்தை நாம் பாடி புகழ்ந்து ஆராதிக்கிறோம்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
இன்றைய திருப்பாடல் என்பது நமக்கு உரைக்கிறது, கடவுளே எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவர் நம்மை மீட்க இறங்கி வந்தவர். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு மீட்பின் அதிசயத்தை தந்து வழிநடத்துகிறவர். ஆண்டவருடைய முக ஒளியை உங்கள் மீது வீசி நமக்கு விடுதலை கொடுக்கிறார் என்பதை உணர்ந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
திருப்பாடல் வரிகள் நமக்கு உரைக்கிறது, இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும், கருவுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும், உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும் என்று. அன்று இஸ்ரேல் மக்கள் இந்த தேவன் விடுதலை கொடுக்க வருவார், ரோமையர்களுடைய கரத்திலிருந்து எங்களை விடுவிப்பார் என்று நம்பியிருந்தார்கள். ஆனால் இயேசு சுவாமி விடுதலை கொடுத்தது வெறும் ரோமையர்களுடைய கரங்களிலிருந்து மட்டுமல்ல, உலகத்தையே பிடித்து வைத்திருந்த தீயவனின் தந்திரங்களிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். வெற்றி பெற்ற பிள்ளைகளாயிருக்கிறோம் என்கிற உணர்வோடு ஆண்டவர்
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முகவொளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முகவொளியை காட்டியருளும்.
ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு பிள்ளைகளாயிருக்கிற நாம் திருப்பாடலின் வரிகளை மீண்டுமாய் உணர்ந்து நாம் ஜெபிக்கிறோம். படைகளின் கடவுளே, விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நட்டு வைத்த இந்த கிளையை இதோ அவரே வளர்த்து அவரே உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். இந்த அற்புதமான கிருபைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற நாம் அனைவரும் ஆண்டவர் கொடுத்த கிருபைகள், அவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை உள்ளத்திலே நினைத்து ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முகவொளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முகவொளியை காட்டியருளும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, படைகளின் ஆண்டவராக நீர் இருந்து விண்ணுலகிலிருந்து எங்களை கண்ணோக்கி பார்க்கிறீர். இதோ எங்கள் மீது பரிவு கொள்கிற ஆண்டவராக இருக்கிறீர். அந்த மக்கள் கூட்டத்தை கண்டவுடன் அவர் அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிற விதமாக நீர் எங்கள் மீது ஆசீர்வாதங்களை பொழிந்து கொண்டே இருக்கிறீர். நீர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் மனம் மாறி உம்முடைய திட்டத்தில் இணைந்து பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.